பட்டது. போன மேற்கு மண்டலத்தில் நடைபெற்றதில் கிட்டத்தட்ட அதில் வந்து அடுத்த நாளே வந்து மாண்புமிகு mayer அவர்கள் நிறைய பயனாளிகளுக்கு வந்து அது சம்பந்தமான ஆர்டர்ஸை வந்து வழங்கினாங்க. அதை தொடர்ச்சியாக இன்று கிழக்கு மண்டலத்திலையும் அதனை சார்ந்த பதினஞ்சு வார்டில் இருக்கிற மக்களுடைய குறைகளை கேட்டு உடனடியாக இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னு நமக்கு வந்து mayer வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
அடியாத்தி. ஆ.
அதனால் வந்து இன்னைக்கு சில மனுக்கள் வந்து நீங்கள் ஆன்லைனில் பதிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் மனு கொடுத்தாலும் ஆன்லைனில் பதிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனடியாக தீர்வு காணக்கூடிய மனுக்களுக்கு உடனடியாகவும், ஏதாவது ரோடு போடுறது, லைட்டு மாற்றுறது, இந்த மாதிரி இன்ஜினியரிங் ரிலேட்டடாக இருந்தால் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயோ இல்லை ஃபண்டு வர்றப்ப முன்னுரிமை கொடுத்தோ அது வந்து செயல்படுத்தப்படும் என்று மாநகராட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மாண்பு mayer அவர்களை பேசுவதற்கு அழைக்கிறேன். மாண்பு துணை mayer அவர்கள் பேசுவாங்க.
அனைவ அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிழக்கு மண்டலத்தில் குறைதீர்ப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மாநகராட்சி mayer அண்ணன்களை வர வரவே வருக என வரவேற்கிறேன். மேலும் நமது மாநகராட்சி ஆணையாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இங்கு குறையை கேட்பதற்காக வந்திருக்கும் ஒவ்வொரு வார்டு மாமன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த குறையை ஏற்று நாங்கள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் குறை குறையை நீங்கள் கூற வந்திருக்கிறீர்கள். அதை ஏற்று நாங்கள் உங்களுக்கு உடனே தீர்வு காண்பதற்காக நாங்கள் இங்கே எல்லாரும் அலுவலர்கள், அதிகாரிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மண்டல வாரியாக, அதாவது நாங்கள் மெயின் ஆஃபீஸில் வந்து ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் வந்து ஆன்லைனில் வந்துகிட்டே இருக்கும். கமிஷனர் சார் எனக்கு எல்லாமே வியூவில் தெரிஞ்சிட்டே இருக்கும். சம்மந்தப்பட்ட அதிகாரி எடுத்தாலும் மக்களோட போய் சேரணும் என்று ஏற்கனவே முதலமைச்சர் உத்தரவு பல்வேறு நடவடிக்கை இந்த நிகழ்ச்சிகள் தலைமையேற்று நடத்தி நடத்தி கொண்டிருக்கும் ஆணையர் அவர்களே மற்றும் முன்னிலை வைத்திருக்கும் துணை mayer அவர்களே, அனைத்து மாமன்ற உறுப்பினர், அது அந்த மண்டலத்துக்கு உட்பட்ட பதினாலு உண்டு மாமன்ற உறுப்பினர் அவர்களே, சுரேஷ் உட்காந்துடலாம், மற்றும் ஏசி உள்ளிட்ட அனைத்து அதிகாரி அவர்களே, பொதுமக்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஆணையர் உரையாற்றுறது சொன்ன மாதிரி கிழக்கு மண்டலத்தில் வடக்கு மண்டலம் தொண்ணூற்றி ஏழு, அங்கே ஒரு நூற்றி இருபத்தொன்று சில்லற உடனடியாக ஆணையை வந்து ஒரு ஐம்பது கொடுத்தோம். உடனடியாக எதை கொடுக்க முடியும்னா தீர்வை திருத்துறது மற்றும் பேர் மாற்றம், பெர்த் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி அந்த சம்மந்தமாக கொடுத்துருவோம். சப்போஸ் ஒரு இடத்துல ரோடு வேணும் காணும் வேணும்னு சொல்லி சொன்னால் அந்த பகுதியில் ஆய்வு செஞ்சு அதை ஒரு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக, அதாவது அடுத்த ஃபண்ட் வரச்சுல தெரியும் நம்ம ஆணையர் அவர்களும் வந்து கீரோவில் ஜேஏ போக சொல்லுவோம். இந்த இதை தான் முதல்ல எடுப்போம். எனக்கு கள ஆய்வு பண்ணி ரெடியாக இருக்கும் ஃபண்டு. ஏன்னா நம்ம அறுபது வார்டு ஈக்குவலாக வேலை பார்த்துட்டு வரோம். அந்த இருபது வார்டு வேலை பார்த்துட்டு வரச்சுல இந்த அடிப்படை வசதி மேம்படுத்துகிற பொதுமக்களிலிருந்து நேரடியாக பட பட்ட மனு முதல்ல செய்யப்படும். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி பல பகுதியில் வடிகால வசதி செஞ்சாச்சு. இன்னும் குறிப்பாக வந்து ஒரு சில இடம் தான் இருக்குது, அதுவும் வந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. சாலை இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை போட்டிருக்கும் உங்களுக்கு எல்லா மண்டலத்தையும் சொல்லியிருக்கேன். இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட வேலையை மட்டும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதில் தான் நம்மளுக்கு வந்து பீச் இருக்குது, முத்துநகர் பீச் கடந்த இரண்டு ஆண்டு முன்னே தான் டெவலப் பண்ணோம். அது நல்லா எல்லாத்துக்குமே எல்லா தரப்பு மக்களும் அங்கே வராங்க. அதில் மாற்றுத்திறனாளிக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாமே டெய்லி க்ளீனிங்காக இருக்கட்டும், என்னென்ன ஆக்டிவிட்டி உண்டோ மேம்படுத்துகிறோம். ரோச் பாருங்க அதில் தான் சார்ந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாதா கோயில் சைடு பீச் ரோடு ஃபுல்லாக நம்ம கலெக்டர் கேம்ப் சார் கேம்ப் ஆஃபீஸ்லேருந்து அந்த பீச் ரோடு ஃபுல்லாக அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் லைட் இருக்கும். அந்த கொடைக்குள்ளே அங்கங்கே நம்ம ஆட்கள் இருப்பாங்க. அதையும் மேம்படுத்தணும் என்று ஆணையாளர் நானும் ஒரு நாள் ஆய்வு சைஸில் பண்ணோன்னா நம்ம ஆர்பாரில் டையப்போட இப்போ எதிர் சைடு லைட் போட்டாச்சு. இப்போ அவங்ககிட்டையும் கேட்டிருக்காங்க, ஆணையாளர்கள் ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா மாதா கோயில் தெரியும், உலக பிரசித்தி பெற்ற கோயில் நம்மளுக்கு என்ன. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய மண் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு இடம் இருக்கும். அதில் வந்து எப்போவுமே அழுக்காகவே இருக்கும். அதுலேயும் ஃபேவர் பிளாக் போட்டு கேட்டிருக்கோம் நம்ம சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் நம்ம ஆர்பாரோட இணைஞ்சி இப்படி வந்து அதே இது பார்த்திங்கன்னா நம்ம மாநகராட்சி சார்பாக எடுக்கக்கூடிய ஃபண்டில் மாநகராட்சி க மெயின் ஆஃபீஸ்லேருந்து பீச் ரோடு வரைக்கும் ரெண்டு சைடும் ஃபேவர் பிளாக் வரும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ரோடு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. வி நம்ம we road இருக்குது, நம்ம ஜெயராஜ் ரோடு இருக்குது, விவிடி ரோடு இருக்குது. அந்த மாதிரி நம்ம பகுதியில் வந்து தார் சாலையாக அமைஞ்சாலும் ஹைவேஸ் ரோடு அமைஞ்சாலும் ரெண்டு சைடில் வந்து ஃபேவர் பிளாக் வரும். ரொம்ப நாளாக நம்ம வியாபாரியோட கோரிக்கை எல்லா இடத்துலையும் சரியாயிட்டு எங்கள் இடத்துல மட்டும் தூசி இதாக இருக்குங்கிறதுனால அதையும் வரும் நாட்களில் பண்ணித்தரோம் என்று கூடி, அது மட்டும் இல்லை நம்ம ஏற்கனவே வந்து ஹெல்த் வாக்கு நம்ம பீச்சில் தான் ஆரம்பித்தோம் நம்ம பகுதியில். அதில் இன்னும் கொஞ்சம் மாடிஃபிகேஷனாக ஆணையாளர்கள் ஒரு சில ப்ரொஜெக்ஷன் பண்ணி ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. அதுபடி என்னன்னா ஒரு நூறு மீட்டருக்கு ஒருக்கா ஒரு வாக்கிங் ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும், சைடில் ஸ்டோன் பெஞ்சு மாச்சி. அது இப்போதைக்கு டெம்பரரியாக பண்ணியிருக்கோம். நல்லா பண்ணுறதுக்குள்ள வேலையும் நடைபெறுது. இது மட்டும் இல்லை, இந்த மனு மூலியமா அது பேர் மாற்றமாக இருக்கட்டும், கிழக்கு மண்ணு வந்து பழைய தூத்துக்குடி, அது வார்டு நம்பர் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழைய தூத்துக்குடி ரொம்ப பத்தடி சந்தா இருக்கும். எங்கெல்லாம் ஃபேவர்னா என்னென்னா ஃபேவர் பிளாக் ரோடு போடுற மிஷின் எங்கெல்லாம் போக முடியுமோ அதெல்லாம் நம்ம தார் சாலை விரிச்சாச்சு. சின்ன ஏரியாவில் ஃபேவர் பிளாக் போட வேண்டியது. உதாரணம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரா வார்டு, நாற்பதாம் வார்டு மாதா கோயிலுக்கு பின்னாடி அதில் ஃபேவர் பிளாக் ஒரே பிரச்சனை மாற்றி மாற்றி. ஏன்னா ரோடு நம்ம வந்து உயர்த்தி இன்றைக்கி வந்து சரி செஞ்சு கொடுத்தாச்சு. இனிமேல் எங்கெங்கே ஃபேவர் பிளாக் உண்டோ அது நம்மளோட ஃபண்டில் தான். நம்ம ஜென்ரல் ஃபண்டோ நமக்கு நாம இல்லை, நாங்கள் யார் யார்கிட்ட சிஎஸ்ஆர் வாங்குறோமோ அது மூலியம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அந்த ஏரியா மட்டும் ஸ்லோவாக வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்று நடக்கும் இந்த திட்டமாக இருந்தாலும் சரி, வேறு என்ன மக்கள் பயனுள்ளதான், அதை மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதுக்கு தகுந்த நடவடிக்கை தான் இப்போ நேரடியாக வந்திருக்கும் என்று தெரிவித்துக் கொள்ளி வரிசையாக அனைவரும் அதாவது எல்லாத்துலேயும் மனு வாங்கிட்டு தான் போவோம். ஒன்று ஒன்றா வரல. நான் வரிசையில் மற்ற மண்டலத்தில் நின்றதுனால சொல்கிறோம், ஒரு அஞ்சு பேர் நின்னாலே போதும், அதை கிளியர் பண்ணி. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்று ஹவுசிங் போர்டு பகுதியில் நான் ஆணையாளர்கள்லாம் போயிருந்தோம்.
அதில் பார்த்தீங்கன்னா நான் அஹ், எல்லாமே ஜென்ரலாக நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கீங்க, அந்தந்த இடத்துல நாய்கள் தொல்லைன்னு நிறைய இடத்துல போட்டிருப்பீங்க. நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படி இல்லை. நிறைய ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம ரேபிஸ் ஊசி எல்லாம் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு கிட்ட நம்ம ரெக்கார்டு இருக்குது, வந்து நம்ம ஊசி போட்ட ரெக்கார்டு இருக்குது. இருந்தாலும் அதுக்கு ஒரு ஃபீஸ் வச்சு, ஆனால் எது அவங்க வீட்டில் உள்ளது எரு தெருவில் யாருக்கும் அதான் ஏன்னா யாரும் அங்கீகரிக்காம படம்னா உரிமை இல்லாத நாயாக இருக்குங்கிறத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணுன்ட்டு சின்ன ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மாதிரி போட்டு பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருக்கேன் சார். ஏன்னா அப்படி பண்ணால் என்னென்னா எது வந்து இதோட இவங்களோட நாயின்னு தெரிஞ்சு போயிடும். தெருவில் அலையிற நாயை வந்து சில சமயம் இப்போ ஒரு ஏரியாவில் போய் நிறைய தொல்லையாக இருக்குது பிடிங்கன்னுக்காங்க. அப்போ வீட்டுக்காரங்கிட்ட சண்டை வருது தேவையில்லாம, எங்களுக்கு இல்லை பக்கத்து வீட்டு. அப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ண டாக்காக இருந்ததுன்னா அப்படி நேராக கொண்டு அவங்க ஏரியாவில் வசிக்கலாம் கஸ்டடியாக ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துருங்கிறக்காண்டி இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் அது பொதுமக்கள் பயனுள்ளதாக இருக்குன்று தெரிவித்துக் கொள்கிறேன்.